அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் உண்டான சனி வக்ர பயிற்சி பழங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சனி வக்ரம் அப்படின்னா தன்னுடைய இயல்பு நிலையில் இருந்து மாறி நடக்கக்கூடியதே சனி வக்ரம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இதுல உங்க ஜாதகத்துல பாருங்க சனி அப்படின்னு போட்டு வி அல்லது வா அல்லது ஆர் அப்படின்னு இருந்ததுன்னா இதெல்லாம் வக்ரம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் பொதுவா சனி வக்ரமான ஜாதகர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே கடின உழைப்பாளி சிறந்த வேலையால் அடிமை மாடு மாதிரி வேலை செய்வாங்க அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அதுவும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மற்றவர்களுக்காக உழைத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் ஒரு முதலாளி சனி வக்ரமானவனை கூட வச்சுக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அந்த சனி வக்ரமானவர்களுக்கு உண்டு ஆனா என்னதான் வந்து இவங்க உழைத்து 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 கொட்டினாலும் கூட எந்த ஒரு பெயரும் எந்த ஒரு புகழும் இவங்களுக்கு கிடைக்காது இவங்கதான் வந்து செஞ்சாங்க இவங்கனாலதான் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க ஒரு வேலையால வேலையால மட்டுமாதான் வச்சுக்குவாங்களே தவிர மற்றபடி ஒரு புகழுக்காகவோ ஒரு பேச்சுக்கும் கூட இவர்னால இது நடந்தது அப்படிங்கறத கண்டிப்பாக சொல்வதற்குண்டான வாய்ப்பை இந்த சனி வக்ரமான ஜாதகர்கள் பெறவே முடியாது அப்படிங்கறத முற்றிலும் உண்மையான விஷயம் அப்ப எங்களுக்கு உண்டானது எப்ப கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வருஷ வருஷம் சனி வக்ரம் ஆவார் அப்ப வருஷ வருஷம் ஆகும்போது ஒரு கட்டத்துக்காக மாறலாம் பலன்கள் அதே போல என்ன நட்சத்திரத்துல இருக்கிறார் அப்படிங்கறதுக்காக பலன்கள் மாறலாம் ஆனாலும் இந்த வருடம் மூணு முதல் ஐந்து மாதம் வரை சனி வக்ரம் ஆவார் இந்த கூடிய இந்த காலகட்டங்களே உங்களுக்கு யோகமான காலகட்டங்கள் மத்த மாதத்துல பாத்துட்டீங்கன்னா பெருசா முயற்சி செய்யறது கை கூடி வராது பெரிய எஃபர்ட் போட்டு செஞ்சாலும் அதுல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது தொழில பெரிய லாபங்கள் இருக்காது வேலையே செஞ்சாலும் ஒரு அலைச்சல் திரிச்சல் பயணங்கள் பயம் எல்லாத்தையும் கொடுத்துட்டாலும் கூட இந்த ஐந்து மாதம் அதாவது மூணுல இருந்து ஒரு ஐந்து மாதம் வக்ரம் ஆகுறாரு பாருங்க இந்த சனி அப்ப மட்டும்தான் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பெயர் புகழை கொடுக்கும் உங்களுக்கு நீங்க என்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலைக்கு உண்டான ஒரு மரியாதை அந்த வேலைக்குண்டான உழைப்புக்குண்டான ஒரு காசு பாக்கிறது ஒரு செல்வத்தை நீங்க என்ன தொழில இருந்தீங்கனாலும் கூட உங்களுக்கு சனி வக்கிரமாக இருந்தால் இந்த ஐந்து மாத காலங்கள் வரைக்குள்ள உங்களுக்கு இந்த உண்டான எல்லா சேவிங்ஸும் இந்த சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களை கொடுத்துட்டு போயிடுவார் ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்கிரமாக இல்லை அப்படின்னா ஏன்னா சனி வந்து தொழில்காரகன் ஆயுள்காரகன் காரகன் அதே போல பாத்தீங்கன்னா சனி இல்லாம ஒருத்தருக்கு தொழில் கிடையவே கிடையாது ஒரு ஜாதத்துல சனி நல்லா இருந்தா மட்டும்தான் அவனால வேலை செய்ய முடியும் தொழில் நல்லா இருக்கும் ரெகுலரான ஒரு வேலை இருக்கும் அப்படி உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக இல்லைன்னா வருடம் முழுவதும் உங்களுக்கு வேலை இருக்கும் அப்போ வருடம் முழுவதும் உங்களுக்கு பெயர் புகழ் இருக்கும் ஆனா சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மட்டும் உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் தடைப்பட்டு போகும் பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்காது பெரிய எதிர்பார்த்தீங்கன்னா அது பெரிய அளவுக்கு லாபங்கள் கிடைக்காதுன்னு இருக்குது சனி வக்ரமாக இருந்தால் இந்த காலகட்டங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் ஒவ்வொரு ராசிக்கு உண்டான சனி பயிற்சி அதாவது சனி வக்ர பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத முழுமையாக பார்க்கலாம் நாம ராசிக்கு உண்டான சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பத்தி நம்ம முழுமையா பார்க்கலாம் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்க ராசிக்குள்ள ஜென்ம சனியாக அமர்ந்திருக்கிறார் பொதுவா ஜென்ம சனி காலகட்டங்கள சந்திரன் மேல சனி வரக்கூடிய காலகட்டங்கள் மன உளைச்சல்கள் மன விரக்தி எங்க போனாலும் பிரச்சனை எதை தொட்டாலும் பிரச்சனை குடும்பம் தொழில் இப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்து அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வருவதற்கு வாய்ப்புகளையும் சனி கொடுப்பார் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை ஒரு அனுபவத்தையும் கொடுத்து உங்களை வாழ வைப்பார் இப்போ உங்க ராசிக்குள்ளேயே சனி இருக்கு இப்ப வக்ரம் ஆகுது அப்போ வக்கரமாகக்கூடிய அமைப்புல பாத்துட்டீங்கன்னா முதல் உங்க ஜாதல வக்ரமா இருக்கான்னு பாருங்க வக்ரமாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு வளர்ச்சியை கொடுப்பார் ஒரு பிரச்சனைகளை குறைப்பார் ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுப்பார் ஒரு தொழில் வளர்ச்சி அவர் யார் உங்களுக்கு பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் வெளிநாடு பயணங்கள் மூலமாக உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பண வரவு ஒரு நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் தூக்கமே இல்லாமல் இருந்திருக்கும் இப்போ ஒரு நிம்மதியான தூக்கம் வர்றது கணவன் மனைவி ஒரு அந்யூன்யம் இல்லாமல் இருந்திருக்கும் இப்ப இதெல்லாமே மாறி ஒரு அந்யூன்யங்கள் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் அதே போல தூர தேச பயணங்கள் போறது வெளிநாடு வெளியூர் பயணங்கள் தடைப்பட்டு இருக்குது போக முடியாம இருக்கீங்க படிப்புக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ போக முடியாமல் இருக்கீங்கன்னா அது எல்லாமே இந்த காலகட்டங்கள கண்டிப்பாக நடப்பதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவது ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு தேவையான பொருளாதாரங்கள்ல சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது மூணாம் வீட்டை பாக்கிறார் முயற்சிகள் கை கூடுறது கூட பிறந்தவர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது ஒரு தைரியம் வருவது எதை செய்தாலும் எதை பார்த்தாலும் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொண்டு வர்றது எது நடந்தாலும் என்ன நமக்கு நடக்கிறது தானே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனோ பக்குவத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களை கொஞ்சம் பிரபலப்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு ஏன்னா உங்களை வந்து இருந்து சூழ்ந்து வச்சிருப்பாரு இப்ப கொஞ்சம் அந்த மைண்ட் ப்ரெஷர் மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரஷர் எல்லாமே கொஞ்சம் விலக்கி கொடுப்பார் அடுத்தது பாருங்க ஏழாம் வீட்டு பார்ப்பார் கணவன் மனைவிக்கு இருந்து கருத்து வேறுபாடுகள் விலகுவது அதே போல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த வரன்கள் வந்து அமையிறது பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல ஒரு நல்ல சக்சஸ் கிடைப்பது நல்ல லாபங்கள் கிடைப்பது புதிய வரன்கள் வந்து அமைவது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பத்தாம் வீட்டை பார்க்கறதுனால தொழில் வளர்ச்சி ஒரு தொழில் மாற்றங்கள் தொழிலுக்காக ஒரு இடமாற்றம் பண்றது தொழிலுக்காக ஒரு வேலை மாற்றங்கள் செய்வது ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் போவது ஒரு பிரான்ச்சஸ் அமைச்சு கொடுப்பது அதாவது இந்த தொழிலேயே கொஞ்சம் நஷ்டங்கள் ஏற்படும் அந்த நஷ்டத்தை எல்லாமே சரி செய்யறது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுப்பது இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி பகவான் வக்ரமாக இல்லை என்றால் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளும் தேவையில்லாத கொஞ்சம் மனக்குழப்பங்களை ஏற்படுத்துறது கணவன் மனைவி கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும் பல முயற்சிக்கு அப்புறம் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு கூட பிறந்தவங்க நண்பர்கள் உறவினர்கள் இவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு அப்ப அவரே பதினொன்று பன்னிரெண்டாம் அதிபதி ஆகும்போது லாபங்கள் கொஞ்சம் குறையிறது லாபஸ்தான் பெருசா எதிர்பார்க்காம இருக்கிறது பயணங்கள் போறப்ப இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்வது தேவையில்லாத ஒரு அலைச்சல்கள் ஏற்படுத்தி கொடுப்பது அங்க போனா ஒண்ணுமே எந்த விஷயமே இருக்கமா போகணும் ஒரு நல்ல விஷயத்துக்காக போறப்போ பல முறை யோசிச்சு சிந்திச்சு செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற பல விதிகளை நீங்க பல முறைகளை யோசிச்சு அதுக்கப்புறம் செல்வது இப்படி எல்லாம் கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டியது கொள்ள வேண்டும் என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்குது பதினொன்னு பன்னெண்டு அப்படிங்கறது பெரிய அளவுக்கு கொஞ்சம் லாபத்தையும் கொடுத்து கொஞ்சம் விரயத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பை சொல்லுது புதுசா வரன் பார்க்க வேண்டாம் வரம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக பார்க்கலாம் இப்ப புதுசா வரம் பார்க்கறது புதுசா ஜாதகம் எடுப்பது இதெல்லாம் என்பது கொஞ்சம் தவிர்த்து கொள்வது அல்லது தள்ளி போட்டுக் கொள்வது என்பது சிறப்பானது இருக்கும் அதே போல தொழில்ஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனால தொழில கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பது தொழில் ரீதியா கொஞ்சம் மனக்கவலைகள் தொழிலாளர்கள் மூலமாக கொஞ்சம் மனக்கசப்புகள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஏதாவது உழைப்பாளிகள் மூலமாக தொழில் செய்யக்கூடியவர்கள் மூலமாக இருக்கக்கூடிய தவறுகள் வந்து உங்க மனக்கஷ்டத்தை ஏற்படுத்துறது இதெல்லாம் கொடுப்பார் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தி கொள்ள வேண்டும் மீன ராசிக்காரர்கள் சனி வக்ரமாக இல்லை என்றால் அப்படிங்கிறது முழுமையை முழுமையான உண்மை பட் வக்கரமாக இருந்தா ஓரளவுக்கு முயற்சி கொண்டு போகும் இருப்பினும் சனி சந்திரன் சந்திரன் மேல இருக்கிறனால நிறைய பிரச்சனைகளை தான் சந்திச்சிருந்து சந்திச்சுட்டு இருக்கீங்க தவிர அதனால சனி இருக்கக்கூடியவர்களுக்கும் சனி கண்டிப்பாக லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி ராசி அதிபதி சொல்லி அவர்களுடைய கிரகங்களுடைய பலத்தை பொறுத்தும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ ஹரசிமத்து சரணம்